தமிழக வெற்றிக் கழகம் திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் சார்பில் ஆயிரமாவது நாளில் தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவி மற்றும் ஏழை எளிய மக்களுக்கு காலை உணவு வழங்கப்பட்டது. தமிழக வெற்றிக் கழக தலைவர் தளபதி விஜய் மற்றும் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் ஆகியோர்களின் வழிகாட்டுதலின்படி திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தமிழக கட்சி கழகம் மாவட்ட தலைவர் பிரகாசம் என்கின்ற குட்டி தலைமையில் திருவள்ளூர் அடுத்த பெரியகுப்பம் பகுதியில் அமைந்துள்ள தமிழக வெற்றிக் கழக தலைமை அலுவலகத்தில் தளபதி விலையில்லா விருந்தகத்தின் ஆயிரமாவது நாளில் தூய்மை பணியாளர்களை கௌரவிக்கும் வகையில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. பின்னர் இருநூற்றுக்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு இனிப்பு, வடை, பொங்கல், பூரி, இட்லி உள்ளிட்ட காலை சிற்றுண்டியை தமிழக கட்சி கழக திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தலைவர் பிரகாசம் என்கின்ற குட்டி வழங்கினார். மேலும் கொரோனா காலகட்டத்தில் உணவின்றி தவித்த ஏழைகளுக்கு காலை சிற்றுண்டி வழங்கப்பட்டு வந்த நிலையில் தற்பொழுது இடையில்லா தொடர்ச்சியான ஆயிரம் நாட்கள் உணவு வழங்கி தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் அரசியல் கட்சியினருக்கு முன்னோடியாக விளங்கியுள்ளனர். இந்த ஆயிரமாவது நாள் விலையில்லா உணவு வழங்கும் நிகழ்ச்சியில் திருவள்ளூர் மேற்கு மாவட்டத்தை சேர்ந்த மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள் மற்றும் மகளிர் அணி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தமிழக வெற்றி கழகம் சார்பாக தளபதி விலையில்லா விருந்தகம் ஆயிராவது நாள் இது இப்போ தொடங்கலை. இது இது கொரோனா காலத்திலேருந்து எங்கள் தளபதி விஜய் அண்ணா ஆணைப்படி, எங்கள் மாநில பொதுச் செயலாளர் திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் ஆலோசனைப்படி இது தினமும் திருவள்ளூரில் நடந்துங்குது. இதை ஏழை எளியவர்கள், துப்புரவு பணியாளர்கள் மற்றும் வயதானவர்கள் டெய்லியும் சாப்பிட்டு தளபதி விஜய் அண்ணாவை வாழ்த்துறாங்க. இது எங்களுக்கு நல்லா இருக்குது. இது மேன்மேலும் தொடரும். இதுக்கு ஒத்துழைச்ச எங்கள் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தமிழக வெற்றி கழக திருவள்ளூர் தொகுதி, பூந்தமல்லி தொகுதி சார்பாக அனைத்து கட்சி நிர்வாகிகளுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மா மற்றும் இந்த இந்த தளபதி விலையில்லா விருந்தகம் ஆயிராவது நாள் இன்னும் தொடரும் திருவள்ளூரில். இது சிறப்பாக எங்கள் தளபதி ஆணைப்படி தினமும் நடக்கும். நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வாழ்க தளபதி, வாழ்க தளபதி, வாழ்க தளபதி.
பேர் மீனாட்சி, தூய்மை பணி வேலை செய்கிறேன். ஒன்றரை வருஷமாக ஆகுது. நான் வந்து அண்ணன் குட்டி அண்ணா அவங்க எங்களுக்கு காலையில் உணவு கொடுக்குறாரு. அவருக்கு ரொம்ப நன்றி. மேலும் மேலும் அண்ணன் விஜய் வரணும்னு எங்களுக்கு ஒரு ஆசை. எங்களுக்கு எல்லாமே நன்மை செய்வார்னு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது.
என் பேர் எல்லம்மா. காலை உணவெல்லாம் டெய்லியும் கொடுக்குறாரு விஜய் அண்ணன். நல்லா இருக்கணும். அவங்க வந்து பதவியில் ஏறணுன்ட்டு நம்ம ரொம்ப ஆசைப்படுறோம். நாங்கள் டெய்லியும் இதே மாதிரி கொடுக்குறாங்க எல்லாருக்கும். ரொம்ப நன்றி, வணக்கம்.
அவர் வந்தா இதுக்கு மேலேயும் செய்வாருன்ற நம்பிக்கை எனக்கு நிறைய இருக்கு.
நிறையா இருக்குது.